வசுதேவ சுதம் தேவம் கம்சானுமத்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். உடுப்பி பெயர் காரணம். துவாரகையில் ருக்மணி தேவி கிருஷ்ணனுடன் இருந்து வரும்போது ஒரு நாள் அவளுக்கு கிருஷ்ணனின் சிறு வயதில் அவர் எவ்வாறு இருந்தார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. உடனே விஸ்வகர்மா அவரை அழைத்து, எனக்கு பாலகிருஷ்ணன் எப்படி இருந்தான் என அறிய ஆவல் உள்ளது என்று கூறினார். உடனே விஸ்வகர்மா சின்னக்கண்ணன் குட்டிகிருஷ்ணன் விக்கிரகம் செய்து அதில் ஒரு கையில் மத்தும் தயிர் கடையும் மத்து, மற்றொரு கையில் வெண்ணையும், வலது கையில் மத்தும் இடது கையில் வெண்ணையும் வைத்திருப்பது போல ஒரு அழகிய பாலகிருஷ்ணன் விக்கிரகம் செய்து கொடுத்தார். ருக்மணி மிகவும் மகிழ்ந்து அதை தினம் பூஜித்து வந்தாள். அதற்கு பிறகு இந்த விக்கிரகத்தை அர்ஜுனன் பூஜித்து வந்தான். அவனுக்கு பிறகு யாரும் பூஜிக்கவில்லை என்பதால் அந்த விக்கிரகத்தை ஒரு கோபி சந்தனத்தில் வைத்து பத்திரப்படுத்தி வைத்தனர். ஆனால் துவாரகை கடலில் மூழ்கிய போது இந்த விக்கிரகம் மூழ்கியது. இது இவ்வாறு இருக்க காற்றும் மழையும் கடல் அரிப்பும் கொந்தளிப்பும் அடிக்கடி உண்டானதால் அந்த விக்கிரகம் கோபி சந்தனம் செய்யப்பட்டிருந்தாலும் அது கடலுக்கு மேலேயே மிதந்து ஒரு நாள் வணிகர்கள் கப்பல் ஒன்று வரும்போது ஒருவர் அந்த கோபி சந்தானத்தை எடுத்து கப்பலில் உள்ள தங்கம், வைரம், வைடூரியம் முதலியவைகளுடன் சேர்த்து வைத்தார். அந்த கப்பல் புறப்பட்டு தெற்கு நோக்கி வரும்போது பயங்கர காற்று, மழை, புயல், சூறாவளி வீசிக்கொண்டிருந்தது. அந்த கப்பலில் உள்ளவர்கள் பயந்து அடங்கிக் கொண்டிருக்கும் போது தூரத்தில் ஒரு சன்னியாசி அமர்ந்திருப்பதை பார்த்து அவரை இங்கு இருந்து நமஸ்கரித்தனர். உடனே அவர் கையை அசைத்து சில மந்திரங்களை ஓதி காற்றை மழையும் புயலையும் சூறாவளியையும் நிறுத்தினர். அவர் வேறு யாரும் அல்ல, அவர்தான் மத்வ மதத்தைச் சேர்ந்த ஸ்தாபித்த மத்வாச்சாரியார் ஆவார். அவரின் இயற்பெயர் வாசுதேவன். கப்பலில் உள்ளவர்கள் குருவின் செய்கையால் மழை நின்றதை பார்த்து மகிழ்ந்த கரையில் அருகில் வந்து நமஸ்கரித்து அவர்கள் சேர்த்து வைத்திருந்த பொன் குவியலை காட்டி, தங்களுக்கு எவ்வளவு பொன் வைரம் வெளியூர் வேண்டுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்க என்று கூறினார். ஆனால் அவர் எனக்கு ஒன்று வேண்டாம், இந்த கோபி சந்தனம் மட்டும் போதும் என்று கூறி அதை மட்டும் எடுத்துக்கொண்டார். பின் அதை நன்கு சுத்தம் செய்து அதனுள் இருந்த கிருஷ்ணவிக்கிரகத்தை மட்டும் எடுத்து ஸ்தாபித்தார். பெயர் காரணம் உடு என்றால் நட்சத்திரம், பா என்றால் தலைவர், உடுபா என்றால் நட்சத்திரங்களின் தலைவன். அதுவே நாளடைவில் மருவி உடுப்பி என்றாயிற்று. அதாவது சந்திரனுக்கு 27 மனைவியர். முதலில் மனைவி பெயர் ரோகிணி. அவள் மேல் மட்டும் சந்திரனுக்கு அலாதி பிரியம். அவள் மேல் அது மற்றவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. உடனே அதை பற்றி தன் தந்தையான தஷ்டி பிரஜாபதியிடம் புகார் செய்தனர். அதை கேட்ட தஷ்டிஜ பிரஜாபதி அவனுக்கு இன்று முதல் நீ தேய்ந்து போவாய் என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் உடுப்பி சென்று கிருஷ்ணர் வழிபட விமோசனம் கிடைத்தது. நட்சத்திரங்களின் தலைவன் சந்திரன் வழிபட்டாலும் அவருக்கு உடுபா நட்சத்திரங்களின் தலைவன் என்று பெயர் வந்தது. உடுபா நாளடைவில் மருவி உடுப்பி என்றாயிற்று. இதுவே உடுப்பி கிருஷ்ணன் தோன்றிய வரலாறு. உடுப்பி கிருஷ்ணன் தரிசனம் துவாரகையில். கிருஷ்ண பக்தரான கனகதாசர் உடுப்பி கிருஷ்ணன் கோயில் சென்றார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் சேவகர்கள் பக்தர்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார்கள். உடனே உள்ளே சென்று முயன்ற கனகதாசரிடம் அவர் குலம் பற்றி விசாரித்தனர். அவர் இடையர் குலம் என்று சொன்னதால் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினர். காவலர்களே, எல்லா மனிதர்களும் பிறப்பால் ஒன்றுதான், குலத்தால் பிரிப்பது நியாயமல்ல என்று கனகதாசர் சொல்லியும் மறுத்தனர். இருந்தாலும் தாசர் நம்பிக்கை இழக்கவில்லை. உடுப்பி கிருஷ்ணனை தரிசித்து விட்டுத்தான் ஊர் திரும்ப வேண்டும் என்று உறுதி பூண்டார். கிருஷ்ணா, உன் தரிசனம் எனக்கு மறுக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? சதா சர்வகாலம் உன் சிந்தனையிலேயே மூழ்கி திளைக்கும் இந்த பக்தன் மீது இரக்கம் காட்டு என்று கோயிலுக்கு பின்பக்கமாக வந்து கதறி அழுதார். அதுவரை கிழக்கு நோக்கி நின்று அருள்பாலித்த கிருஷ்ணர் சிலை பின்பக்கமான மேற்கு திசையை நோக்கி திரும்பியது. அத்துடன் தான் உண்மையான பக்தன் தரிசிக்கும் வகையில் சிலையின் கையிலிருந்து மத்து சுவரில் துவாரத்தை உண்டாக்கியது. துவாரத்தின் வழியாக கிருஷ்ணனின் திவ்ய தரிசனம் கனகதாசருக்கு கிடைத்தது. அன்றிருந்து உடுப்பி கிருஷ்ணர் மேற்கு நோக்கியே நிரந்தரமாக ஒன்று நின்றுவிட்டார். கனகதாசர் கண்டு தரிசித்த அந்த துவாரம் கனகன கிண்டி எனப்படுகிறது. இப்பேற்பட்ட உடுப்பி கிருஷ்ணரின் வந்த பெருமை, பக்தனுக்காக தன்னுடைய திசையே மாற்றிக்கொண்டு பக்தனுக்காக ஓடி வந்து பக்தனுக்காக தன்னை திசை திருப்பி காட்சியளித்து அப்பேற்பட்ட அற்புத லீலை செய்தான் கிருஷ்ண பரமாத்மா. ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒரு குறை உண்டு. கிருஷ்ணாவதாரத்திலே திரௌபதியை உடனடியாக ரட்சிக்காது என்ன ஏன் என குறை என்கின்றார். திரௌபதிக்கு ஆடை சுரந்ததே, உன்னால் அன்றி வேறு யாராலும் இது சாத்தியமாகாது என்று கேட்டால் பகவான் சொல்கிறார், நான் இல்லை, என் கோவிந்த நாமம் அவளை ரட்சித்தது. பகவானின் நாமமே நம்மை ரட்சிக்கும். அவனை விட நம்மிடம் அதிக பரிவடையது அவன் நாமம். பாண்டித்யம் இல்லாவிட்டாலும் பகவான் நாமத்தை சொல்லலாம். ஆனால் அது இடைவிடாத சங்கீர்த்தனம் பண்ணணும். இதற்குத்தான் நாம சங்கீர்த்தனத்துக்கு நமக்கு வாழ்க்கையை முறையாக வைத்திருக்கிறது. பெருமாளை எழுந்தருள பண்ணுகிறவர்களுக்கு தோளிலே காய்ந்து போயிருக்கும். அதுபோல் நாம சங்கீர்த்தனத்தை பழக பழக அதுவும் பழக்கமாக பண்ணிக்கொள்ளணும். நாவிலேயே தழும்பு ஏற்படும் போதும் அளவுக்கு திருநாமை உச்சாடனம் பண்ணணும். எத்தனை முறைன்னு கேட்கக்கூடாது என்கிறார் திருமங்கை ஆழ்வார். தழும்பு எப்படி உண்டாகும்? மீண்டும் மீண்டும் சொல்வதால் அதற்கு தான் நியமம் ஏற்பட்டிருக்கிறது. எழுந்திருக்கும் போதும் துயிலெழும் போதும் ஹரி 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 என்று 7 முறை சொல்ல வேண்டும். உறக்க பெரிசாக சொல்லணுமா? மனசுக்குள்ளே சொன்னால் போதுமா? மனசுக்குள்ளே சொன்னால் பலன் நமக்கு கிட்டுமா? பெரிதாக சொன்ன அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் அதை கேட்டுத்தான் அதுபடி எழுந்திருப்பார்கள். பரோபகாரமாகவும் இருக்கும். வெளியிலே கிளம்பி போகும்போது கேசவா என்று உச்சரிக்கணும். திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி குறித்து நம்மாழ்வார் பாடுகிறார். கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன, கேசவா என்று சொன்னால் இடர்கள் எல்லாம் கெடுமாம். அதனால்தான் ஒரு காரியமாக புறப்படும் போது கேசவா என்று அழைப்பது. ஆண்டாள் இந்த அனுஷ்டானத்தை கடைபிடித்திருக்கிறார். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவா என்கிறது திருப்பாவை. கேசவா கேசவா என்று பாடிக்கொண்டு புறப்பட்டு விட்டோம், நீ அதை கேட்டும் கிடந்துறங்குகிறாயே என்று துயிலெழுப்புகிறார். அடுத்தது உணவு கொள்ளத்திற்கு முன்னால் கோவிந்தா என்று சொல்லிட்டு தான் சாப்பிட வேண்டும். கோவர்தனகிரியை குடையாக பிடித்தவனை இப்படி அழைப்பதன் மூலம் நித்திய அன்னம் கிடைக்கும் உத்தரவாதம் செய்து கொள்கிறோம். சிரமம் இல்லை, கஷ்டமான நியமனமும் இல்லை. ஹரி கேசவா கோவிந்தா மாதவா என்று எளிய நாமங்களெல்லாம் நாம் தினமும் செய்கிற காரியங்களோடு சேர்த்து விட்டிருக்கிறதாலே எந்தவித கூடுதல் முயற்சிக்காமல் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்று விடுகிறது. ஆனால் சொல்கிற அந்த நேரத்திலே மனசு அளவு கடந்த பக்தியில் நிரம்பி இருக்கணும். சொல்லி பார்ப்போமே, பவன் இருக்க பலன் இருக்கிறதா என்று பரீட்சையெல்லாம் செய்யக்கூடாது. காரணம், அவனது நாமங்கள் சர்வ உத்தமமானவை. சர்வோத்தமஸ்ய கிருபையை, சர்வ உத்தமமான அவனுடைய நாமங்களை நம்மை உச்சரிக்க வைப்பது அவனுடைய கிருபைதான், கருணைதான். முதலிலே இந்த நித்திய காரியங்களுடன் நாம உச்சாரணத்தை பழகிக்கொண்டு விட்டால் மனசும் மேலும் மேலும் அந்த சத் அனுபவத்தை கேட்கும். அந்த மனசனுக்கு தெய்வானுபவம் தரக்கூடியதாய் அமையப்பெற்ற விஷ்ணு சகஸ்ரநாமம். சகஸ்ரநாமம் என்றால் 1000 நாமங்கள். திருப்பெயர்கள் பகவானுக்கு வெறும் 1000 பெயர்கள் தானா?
1000 நாமங்கள் என்று வெறும் எண்ணிக்கையில் மட்டுமே சொல்வதன்று. சகஸ்ரம் என்பதற்காலே பல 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 என்று பொருள் உண்டு. பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவனே என்று ஆழ்வார் சொல்கிறார். எல்லோரும் புரிந்து கொண்டு சொல்வதற்கு ஏற்ப அங்கங்கே உள்ள ரத்னங்களை சேகரித்து மாலையை தொடுத்து போலவே கொடுக்கப்பட்டது விஷ்ணு சகஸ்ரநாமம். சகஸ்ரநாமம் என்று சொன்னாலேயே அது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தான் குறிக்கும் அந்த அளவுக்கு பெருமையுடையது. ஆகையினாலே சகஸ்ரநாமம் என்று சொன்னாலே அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை குறிக்கும் 1000 திருநாமங்களுக்கு என்ன ஏற்றம்? இந்த சகஸ்ரநாமம் சொல்லப்பட்ட யாராலே? ஞானிகளுடன் அக்கன்யாரண பீஷ்மரால். பீஷ்மர் என்றாலே பயப்படத்தக்கவர் என்று அர்த்தம். அம்பு படுக்கையில் இருந்தவர் பீஷ்மர். அந்த காட்சியை பார்த்த தர்மபுத்திரரை அழைத்து சென்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அணையும் நெருப்பைப் போல இருக்கிறார் பீஷ்மர். அவர் போனால் தர்மத்தை சொல்ல யார் இருக்கிறார்கள்? போ, அவர் சொல்வதை கேட் என்று தர்மபுத்திரரை அனுப்பினார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஏன் பீஷ்மர் போய்விட்டால் பகவான் இருக்கிறாரே, தர்மத்தை சொல்ல அது நமக்கு கேட்க தோன்றுமே. பகவான் என்று பிரயோஜனம் இல்லை, அவரை விளங்கச் செய்யக்கூடிய உன்னதமான மகான்கள் ஒன்றும் இருக்கணும். இந்த உண்மைக்கு சாட்சியமாக திருமன் பகவான் பீஷ்மர் அம்பு படுக்கையிலே இருந்தபடி சொன்ன அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டால் பலர் பலர் கேட்கிறார்கள். அவருடன் அந்த வாசுதேவனும் கேட்டான். அவன் சொன்னது கீதை, கேட்பது சகஸ்ரநாமம். இப்படி அவன் ஆனந்தமாக கேட்டதே அவன் பெருமை உயர்வு. அப்பேற்பட்ட உத்தமான சகஸ்ரநாமத்தை நாமும் கேட்போம், சொல்லுவோம், சொல்ல பழகிக்கொள்வோம். 1000 நாமத்தில் ஒரு நாமம் சொன்னாலே பல பல புண்ணியம், பிறவைக்கடல் நீந்த முடியும். 1000 நாமத்தை சொன்னால் பிறவா வரம் கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு எம்பெருமானின் பாதார விந்தங்களை சரணமடைந்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.